இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணி வீரர் திலக் வர்மா அரிதான தசை நோயான ராப்டோமயோலிசிஸால் பாதிக்கப்பட்ட நிலையில் தனது உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். அதாவது, 2022ஆம் ஆண்டு எனக்கு ராப்டோமயோலிசிஸ் இருப்பது கண்டறியப்பட்டது. இது தசை திசுக்களில் விரைவான சிதைவால் ஏற்படும் ஒரு அரிய, அதே சமயம் ஆபத்தான பாதிப்பாகும். 22 வயதான நான் எனது முதல் ஐபிஎல் சீசனுக்கு பிறகு ஜிம்மில் அதிக நேரம் செலவிட்டேன். போதுமான அளவு நோய் பாதிப்பிலிருந்து குணமடையாமல் இடைவிடாத பயிற்சியை தொடர்ந்ததால் கடுமையான தசை சேதம் ஏற்பட்டது. ஒரு போட்டியின் போது எனது விரல்களின் நரம்புகள் மிகவும் கடினமாக இருந்ததால் அசைக்க முடியவில்லை. அதனால் என் கையுறைகளை கழற்றிவிட்டு விளையாட வேண்டியிருந்தது. அதன் பிறகு நிர்வாகம் உடனடியாக என்னை மருத்துவமனையில் சேர்த்தது. இன்னும் சில மணி நேரம் தாமதப்படுத்தியிருந்தால் உயிருக்கு ஆபத்தானதாக இருந்திருக்கும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். என் தசைகள் மிகவும் கடினமாக இருந்ததால் நரம்பில் குத்தப்படும் ஊசிகள் கூட உடைந்து போயின. மருத்துவமனையில் நான் மிகவும் சிரமப்பட்டேன். என் அம்மா ஒரு மாதம் எனக்கு கையால் உணவளிக்க வேண்டியிருந்தது என திலக் வர்மா தெரிவித்துள்ளார். ராப்டோமயோலிசிஸ் பொதுவான நோயாக இல்லாவிட்டாலும் நீங்கள் உங்கள் உடலை அதிகமாக அழுத்தும்போது, காயமடையும் போது அல்லது சில மருந்துகளை உட்கொள்ளும்போது இது ஏற்படலாம் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக விளையாட்டு விளையாடுபவர்கள், அதிகமாக உடற்பயிற்சி செய்பவர்கள், போதுமான அளவு ஓய்வெடுக்கவில்லை என்றால் இந்த நிலையில் இருப்பதற்கான அதிக ஆபத்து உள்ளது எனவும் கூறப்படுகிறது.